ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக உங்களை பயன்படுத்துவாராக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கலாம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். இங்கே நம்ம வாசிக்கிறோம், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே நாம் ஒரு காரியத்தை பார்க்க முடிகிறது. முதலாம் வசனத்திலிருந்து வாசிப்போமே ஆனால், உசியா ராஜா மரணமடைந்த வருஷம் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு சட்டைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அவனவன் தன் தன் இரண்டு சட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு சட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு சட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அங்கே துதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பூமி அனைத்தும் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, இது ஏசாயா தீர்க்கதரிசி கண்டதான ஒரு காட்சி. தேவனுடைய சிங்காசனம், பரலோகத்தில் இருக்கிற அந்த சிங்காசனத்தை அவர் தன்னுடைய கண்களால் பார்க்கிறார். பரலோகத்துல நடக்கிற ஒரு துதி ஆராதனையின் சத்தத்தை அவருடைய காதுகள் கேட்கிறது. அப்பொழுது அங்கே ஒரு வார்த்தை தொனிக்கப்படுகிறது, பூமி அனைத்தும் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு சொன்னார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ தூதர்கள் பரலோகத்தில் ஆராதிக்கிறது நிமித்தமாய் இந்த பூமி கர்த்தருடைய மகிமையால் நிரப்பப்படுகிறதை அங்கே நாம் வாசிக்க முடிகிறது. அப்ப இன்றைக்கும் நாம் ஆராதிக்கிற ஆராதனையிலே தேவ மகிமையை பார்க்க முடியவில்லை என்றால், தேவாதி தேவன் அந்த பரலோகத்திலே பரலோக சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறதை காண்கிற அளவுக்கு நம்முடைய கண்கள் இன்னும் திறக்கப்படவில்லை. கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தை நம்முடைய காதுகள் கேட்கிற அளவுக்கு நம்முடைய காதுகள் இன்னும் விருத்த சேதனமாகவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய கண்களும் நம்முடைய காதுகளும் தேவனுக்கு முன்பதாக திறக்கப்பட்டவைகளாய் விருத்த சேதனம் அடைந்தவைகளாய் காணப்படும் பொழுது நிச்சயமாய் நாம் ஆராதிக்கிற ஆராதனையிலும் இந்த நாம் வசிக்கிறதான இந்த இடத்திலும் நாம் தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். கர்த்தருடைய மகிமை அங்க வெளியரங்கமாகும். பிரியமானவர்களே, இதனுடைய ரகசியம் இதுதான். பரலோகத்துல ஆராதிக்கிறார்கள், அவங்க சொல்ற வார்த்தை பூமி அனைத்தும், ஒரு இடத்துல கூட அவருடைய மகிமை வெளிப்படாம இல்ல, நிறையப்படாமல் இல்ல. ஆனா அதை நம்மால் உணர முடியாத காரணம் என்ன? நம்முடைய கண்கள் திறக்கப்படாததுதான் காரணம். நம்முடைய செவிகள் திறக்கப்படாததுதான் காரணம். பிரியமானவர்களே, தேவ தூதர்கள் நம்முடைய ஆராதனையை பார்க்க ஆசையா இருக்கும் பொழுதுதான் அந்த துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற அந்த தேவன் நம்முடைய துதிகளுக்கு நடுவிலே வாசம் பண்ணும் பொழுதுதான் தேவனுடைய மகிமை வெளிப்படும். பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே நீர் பரிசுத்தர் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். இஸ்ரவேலின் துதிகள் நம்முடைய துதிகளில தான் அவர் வாசமாயிருக்கிறார். அந்த தேவனுடைய மகிமையை நாம பார்க்கணும்னு சொன்னா நம்முடைய கண்கள் அவர் நம் நடுவிலே அமர்ந்திருக்கிறதே, சிங்காசனம் இட்டிருக்கிறதே நாம் பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய கண்கள் பார்க்க வேண்டும் அவருடைய சத்தத்தை, தேவ தூதர்கள் துதிக்கிற அந்த சத்தத்தை நம்முடைய காதுகளினால் கேட்கும் பொழுது மாத்திரம்தான் தேவனுடைய மகிமை வெளிப்படும். இதையெல்லாம் பார்த்ததான ஏசாயா சொல்லுகிறார், ஐயோ நான் அதமானேன், நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களுக்கு நடுவிலே வாசமாயிருக்கிறவன், பரலோக ராஜாவாகிய அந்த தேவனை என் கண்கள் கண்டதே என்று சொல்லி அங்கே கதறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பரலோகத்தின் பலிபீடத்திலிருந்து ஒரு நெருப்பு தழலை எடுத்து கொண்டு வந்ததான தேவதூதன் அவனுடைய உதட்டை அங்கே தொடுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவன் தேவனுடைய சத்தம் கேட்கிறவனாய் மாறுகிறான். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யாரின் காரியமாய் போவான் என்று சொன்னவுடன் என்னை அனுப்பும் என்று சொல்லுகிற அந்த ஒரு அர்ப்பணிப்புக்குள்ளாய் வருகிறதை நாம் அங்க பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய கண்களும் நம்முடைய செவிகளும் விருத்த சேதனம் அடைந்தவர்களாய் தேவனுடைய சிங்காசனத்தை காண்கிறதா, தேவதூதர்கள் ஆராதிக்கிற அந்த ஆராதனை கவனிக்கிறதா, இந்த சத்தத்தை கேட்கிறதா இருக்கும் பொழுது தேவ மகிமை நம்மில வெளிப்படும், நம்முடைய ஆலயத்துல வெளிப்படும், ஆராதனையின் நடுவில வெளிப்படும். அப்பொழுது யார் என்னுடைய காரியமாய் போவான், தேவ சித்தத்தை உணர்ந்து கொள்கிற ஒரு வெளிப்பாடு அங்கே உண்டாகும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒருவேளை தேவனுடைய ஆராதனையில ஆராதிக்கிற தேவ ஜனமே, நான் ஆராதிக்கிற தே ஆராதனையில மகிமையை பார்க்க முடியல, தேவ சத்தத்தை கேட்க முடியல எங்களாய்ப்பீங்கன்னா உங்க ச உங்க செவிகளும் உங்க கண்களும் விருத்த சேதனம் பண்ணப்படட்டும். அப்பொழுது தேவனுடைய சிங்காசனத்தை நாம் காண முடியும், அந்த பரம தரிசனத்தை நாம் அடைய முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் அர்ப்பணிப்பு வெளிப்படும். பிரியமானவர்களே, ஏசாயாவை போல தேவ மகிமையை காண ஆசையாய் வாஞ்சிப்போம். நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் மகிமை வெளியரங்கமாகும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, நீ நல் பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய கண்களும் எங்களுடைய செவிகளும் விருத்த சேதனம் அடையட்டும். எங்க உதடுகள் பரிசுத்தமாக்கப்படட்டும். அசுத்த உதடுகளாய் அல்ல, கபட நாவாய் அல்ல, பொய் உதடுகளாய் அல்ல, மாறுபாடான உதடுகளாய் அல்ல, எங்களுடைய உதடுகள் உமக்கு முன்பதாக சுத்தமானவைகளாய் காணப்பட கர்த்தர் கிருபைதாங்கப்பா. தகப்பனே, ஒருவேளை அசுத்தமான உதடுகளுக்கு நடுவில வாசம் பண்ணுகிற ஒரு அனுபவம் எங்களுக்கு இருக்குமே ஆனா பலிபீடத்தின் பரிசுத்த அக்கினி எங்களை ஒரு விசையாய் சுத்திகரிக்கட்டும் ஆண்டவரே. இந்த வேளையில உங்க மகிமையை காண நாங்கள் வாஞ்சிக்கிறோம் அப்பா. அதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க ஆளுகை செய்வீராக. உங்க சத்தத்தை நாங்கள் கேட்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.